السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى شيخي وسندي وسيدي ومرشدي شهودي شاه فيزي دام الله فيزانه لي خاصة ولجميع المسلمين أجمعين. أما بعد. அல்லாஹ்வின் மாபெரும் அருளை கொண்டு தஅலீமுல் முதஅல்லிம் தரீகத் தஅல்லும், கற்கக்கூடிய பாதையை, கல்வியை கற்கக்கூடிய பாதையை மாணவனுக்கு கற்றுக் கொடுப்பது என்கிற பாடத்தை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று இன்று சரியாக பத்தொன்பதாவது பக்கத்தில் கடைசி லைன் ஒரு இமாம் படிக்கக்கூடிய கவிதை. அன்ஷதனா நமக்கு கவிதை படித்து காட்டினார்கள். அஷேகுல் இமாமுல் அஜல்லுல் உஸ்தாத் குவ்வாமுத்தீன் ஹம்மாத் இப்னு இப்ராஹிம் இப்னு இஸ்மாயில் சஃபா அல் அன்சாரி என்ற இமாம் கவிதை படித்தார்கள். இம்லா அல் அபி ஹனீஃபத ரஹிமஹுல்லா, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடமிருந்தும் கற்றதை அபு ஹனீஃபா இமாமினுடைய மாணவர் இவங்க ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஷாரன் அந்த கவிதை என்ன தெரியுமா? மன் தலபல் இல்ம லில் மஆதி ஃபஸ பிஃபதுலின் மினர் ரஷாதி ஃபயால ஹுஸ்ரான தாலிபீஹி லினைலின் ஃபதுலின் மினல் இபாதி. மன் தலபல் இல்ம லில் மஆதி ஃபஸ பிஃபதுலின் மினர் ரஷாதி. யார் கல்வியை கற்றுக்கொண்டானோ, லில் மஆதி, மஆதன ஆதன திரும்பினான், மஆதனா திரும்பும் இடம், மீளும் இடம். எது? நாம் எல்லாம் திரும்பக்கூடிய இடம் எது? மறுமை. நாம் எல்லாம் திரும்பக்கூடிய இடம் எது? நம்ம எல்லாருமே ஒரு நாள் எதை நோக்கி திரும்பி விடுவோம்? மறுமையை நோக்கி திரும்பி விடுவோம். மறு உலகம், அத்தாருல் ஆஹிரா, மறு உலகத்தை நோக்கி நாம் திரும்பி விடுவோம். அந்த நாளுக்காக எவன் கல்வியை கற்கிறானோ ஃபாச, அவன் வெற்றி பெற்றான். பி ஃபதுலி மினர் ரஷாதி, நேர் வழியிலிருந்தும் சிறப்பை கொண்டு அவன் வெற்றி பெற்று விட்டான். ஃபயான ஹுஸ்ரான் தாலிபிஹி, எவன் இந்த கல்வியை இப்படி தேடுவானோ அவனுக்கு ஹுஸ்ரான், கைசேதம், கைசேதம், கைசேதம். எப்படி தேடுவான்? லி நைலின் ஃபதுலிம் மினல் இபாத், அடிமைகளிடமிருந்து சிறப்பை பெறுவதற்கு எவன் அதை தேடுவானோ, அப்படி இந்த கல்வியை கற்பானோ அவனுக்கு நஷ்டம்தான், அவனுக்கு கைசேதம்தான். அப்ப இந்த கல்வியை எவன் மறுமையிற்காக தேடுகின்றானோ அவன் வெற்றி பெற்றான். எவன் இந்த கல்வியை எவன் இந்த கல்வியை அடியார்களிடத்திலிருந்து காசு பணத்தை ஆசைப்பட்டு, அடியார்களிடத்திலிருந்து புகழ் பாராட்ட ஆசைப்பட்டு எவன் படிக்கிறானோ அவனுக்கு ஹுசரான் ஹுசரான் ஹுசரான், நஷ்டம் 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 தான். அப்ப இந்த கல்வியை ரெண்டு பேருமே தேடுறாங்க. ரெண்டு பேர் இருக்கிறாங்க தம்பி, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இவனும் கல்வியை தேடுகின்றான், இவனும் கல்வியை தேடுகின்றான். இவன் மறுமையிற்காக தேடுகின்றான், அல்லாவிற்காக தேடுகின்றான், தனது வாழ்க்கையை சீரமைக்கிறதற்காக தேடுகின்றான். ஆனா இவன் தேடுறான், எதுக்காக தேடுறான்? நம்ம நல்லா படிச்சா நம்மளை நாலு பேர் பாராட்டுவாங்க, நாலு பேர் நம்மளை புகழுவாங்க, நாலு பேர் நம்மளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, நம்மளுக்கு காசு கணக்கும் காசு பணம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக கல்வியை கட்டுறானா இவன் வெற்றி பெற்றுவான், இவன் வாழ்க்கையில் தோத்து விடுவான், இவன் நஷ்டமடைவான், இவன் லாபமடைவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கல்வியை கற்க வேண்டும். எதற்காக கற்க வேண்டும்? லில் மஆத், மறுமையிற்காக தேட வேண்டும். கற்கக்கூடிய ஒவ்வொரு கல்வியையும் எதற்காக கற்க வேண்டும்? தனது வாழ்க்கையை அழகாக்குவதற்காக, தன்னுன் வாழ்க்கையை சீரமைப்பதற்காக. அர்பின் கவனிமா, தன்னுடைய வாழ்க்கையை சீரமைப்பதற்காக கல்வி கற்கணும். எதற்காக கல்வி கற்றக்கூடாது? நாலு பேர் புகழ்வாங்க பாராட்டுவாங்கன்றதுக்காக. ஏன் நம்ம கல்வியை நாம கத்துக்கிட்டாதானே நாம ஒழுங்கா இருக்க முடியும். எப்படி தொழுகணும், எப்படி நோன்பு வைக்கணும். இப்போ ஒரு ஹதீஸ் கேட்கிறோம், ஒரு ஹதீஸே கேட்கிறோம். இப்போ உங்களுக்கு இந்த சிந்தனை வரலைனாலும் பிற்காலத்துல வரும். ஏன்னா இப்பதான் நீங்க சின்ன சும்ரா ஓதுறீங்க, இப்பதான் ஒன்னாவது சும்ரா ரெண்டாவது சும்ரா ஓதுறீங்க. அடுத்தடுத்த சும்ராவுக்கு போகும்போது பயான் பேச நீங்க ஒவ்வொரு இடங்களுக்கு போகும் பொழுது ஒரு ஹதீஸ் உங்களுக்கு கிடைக்குதுன்னா இதை பயான்ல எப்படி சொல்லலாம்னு தான் தோணும். இதை பயான்ல எப்படி போடுவோம்? உதாரணமா ஒரு ஹதீஸ், புதுசா ஒரு ஹதீஸ், இது வரைக்கும் நீங்க வாழ்க்கையில கேள்விப்படாத ஒரு ஹதீஸை நீங்க புதுசா ஒரு புக்ல இருந்து படிக்கிறீங்க. உடனே இந்த ஹதீஸை வச்சு நாம எப்படி அமல் செய்யலாம்னு மனசுல தோணாது. எப்படி தோணும்? இதை எப்படி பயான்ல போடலாம், இதை எப்படி பயான்ல இந்த செய்தியை போடலாம். இது எங்க உஸ்தாத் சொல்லுவாங்க, இது ஆலிம்சா புத்தி அப்படின்னுவாங்க. இது என்ன புத்தி? ஆலிம்சா புத்தின்னுவாங்க. இந்த புத்தி இருக்கக்கூடாது. ஒரு ஹதீஸை பார்க்கிறோமா, ஒரு புதிய தகவலை கேட்கிறோமா, நாம எப்படி இந்த தகவலை பயன்படுத்துறது, இந்த ஹதீஸுக்கு நாம எப்படி அமல் செய்யறது, இது அடுத்தவன் எப்படி சொல்றது, அடுத்தவன் இதை எப்படி சொல்லி எப்படி பாராட்டு புகழ் வாங்குறது, இதுலயே யோசிச்சு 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 நாம எதை மறந்துடுறோம்? நம்மளே மறந்துடுறோம். அடுத்தவனை சரியாக்குறேன்ற பேர்ல தன்னை நாம் மறந்து விடுகின்றோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ பிறருடைய குறையை பார்ப்பது உன்னிலே உள்ள குறையை உன் கண்களை விட்டு மறைத்து விடுகின்றது நாங்க ரசூலுல்லாஹ். பிறருடைய குறையை பார்ப்பது உன்னிலே உள்ள குறையை உன் கண்களை விட்டு மறைத்து விடுகிறது. ஒருத்தன் கார்ல போயிட்டு இருக்கிறான், ஒருத்தவன் கார்ல போயிட்டு இருக்கிறான்.
உங்களுக்கு தான் நடக்கும். ஒருத்தன் காரில் போயிட்டு இருக்கிறான். போயிட்டு இருக்கும்போது பார்க்குறான், யார் காரில் வந்து இது காற்று ஃபுல்லாக இருக்கு, யார் காரு பஞ்சர் இல்லாமல் இருக்குன்னு மற்ற காராக பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த பைக்கில் போகிறான், சைக்கிளில் போகிறான். யார் யார் வந்து பைக் வந்து காற்றோட கரெக்டாக ஓட்டுறாங்க, யார் யார் பைக் வந்து கரெக்டாக ஸ்டாண்டு எடுத்து போயிட்டு இருக்குது, ஸ்டாண்டுலாம் கரெக்டாக இருக்கா, காற்றெல்லாம் ஃபுல்லாக இருக்கான்னு மற்றவங்க பைக்கையே பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துக்கிட்டே இருந்தானா இவன் பைக்கில் ஸ்டாண்டு போட்டிருக்கு, இவன் ஓட்டிக்கிட்டு இருக்கிறதான். இவன் பைக்கில் ஸ்டாண்டு போட்டிருக்கு, இவன் ஓட்டிக்கிட்டு இருக்கிறான், அது இவனுக்கு தெரியவே இல்லை. அடுத்தவங்களே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் என்ன ஆவான், கீழே விழுந்துருவான். இவன் அடுத்தவனை பார்த்து இவன் என்ன பண்ணிடுவான், தாம் பைக்கில் ஸ்டாண்டு போட்டிருக்கேன், தாம் பைக்கில் டயர் பஞ்சரா இருக்கே, டயர் வெடிச்சிடும். இவன் ஃபர்ஸ்ட் உன் இதை பாரு, அடுத்தவன் இதை அவன் பார்த்துக்குவான். நீ உன்னுடைய இதை பாரு, நீ அடுத்தவன் இதை ஏன் பார்க்குற? அப்போ ஒரு எளிமை கற்பது, ஒரு எளிமை கற்பது நமக்காக நாம் கற்க வேண்டும். நம் வாழ்க்கையை நாம் சரி செய்ய படிக்கணும். ஒரு ஹதீஸ் படிக்கிறோம், மிஸ்வாக் செய்யறது, வாயை சுத்தப்படுத்துறது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று தருதுன்னு படிச்சோமா, அந்த ஹதீஸுக்கு அமல் செய்யணும். இதை பயான்ல மட்டும் சொல்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. சலாத்தை பற்றி படிக்கிறோம், சலாம் சொல்லுங்க. ரசூல்லா மதீனாவுக்கு வந்தவொடனே முதல்ல சொன்ன ஹதீஸ் சலாமை பரப்புங்கன்னு சொன்னாங்க ரசூல்லா. சலாமை பரப்புங்கன்னு சொன்னாங்க ரசூல்லா. அந்த ஹதீஸ் பார்க்கிறோம். இது எப்படி பயான சொல்லலாம்னு நினைக்க கூடாது. என்ன நினைக்கணும், என்ன செய்யணும்?
நம்ம எப்படி அமல் செய்யணும்?
நாம எப்படி அந்த ஹதீஸ்க்கு அமல் செய்யறது, நாம் அமல் செய்யறோமா, இதுக்கு அமல் செய்யறது, அதை யோசிக்கணும். அப்ப ஒரு இல்மை கற்பதாக இருந்தால் அதை மறுமையிற்காக தனது வாழ்க்கையை சரி செய்வதற்காக ஒருவன் கற்றால் அவன் நேர்வழி பெற்றான். அப்படி அல்லாமல் அப்படி அல்லாமல் ஒருவன் கல்வியை கற்கின்றான். எதற்காக கற்கின்றான்? பிறரை பிறரை சரி செய்யணும், பிறரை சரி செய்யணும்னு கத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நோக்கமா அது இருக்கக்கூடாது. ஒன்னைய சரி செஞ்சுட்டு அடுத்ததுக்கு அப்புறம் அடுத்தவங்கள சரி செய்யணும். அடுத்தவங்கள சரி செய்யறதை மட்டும் நோக்கமா வச்சு கற்கக்கூடாது. தான் சரியாகிட்டால் அடுத்தவங்க தானா சரியாயிருவாங்க. நாம சரியாயிட்டோம்னா அடுத்தவங்கள போய் நாம சரி செய்ய தேவையில்லை, அவங்களே சரியாயிருவாங்க. நாம் ஒழுங்கா இருந்தோம்னா அடுத்தவங்க நம்ம பயான் பேசியெல்லாம் திருத்த தேவையில்லை, அவங்களே சரியாயிருவாங்க. இப்போ நான் ஒரு ஷால் அமித் பாஷா நாயகத்துக்கிட்ட எத்தனையோ முரீதுகள் இருந்தாங்க. பயான் பேசி பயான் பேசி முரீதாக்குனாங்களா? இன்னும் சொல்ல போனா இப்போ கூட ஜுமாவுடைய குதுபாவினுடைய பாடத்துல பார்த்தோம், குதுபாவை சுருக்கிறது சிறந்ததா நீட்டுறது சிறந்ததா? குதுபாவை, அதாவது ஜும்மாவுக்கு முன்னாடி இமாம் பேசக்கூடிய பயான் நீளமாக இருப்பது சிறந்ததா சுருக்கமாக இருப்பது சிறந்ததா? இப்ப படிச்சீங்களே ஃபிகுல் மேசர்ல, ஐ யக்தசிரல் குதுபத்தை, குதுபாவை சுருக்குவது, குதுபாவை சுருக்குவது சுன்னத்து அப்படின்னு போட்டிருக்காங்க சுருன்னு குதுபால.
ஐயோ ஹஃபிஃபல் குத்துபா, பதினஞ்சாவது பாயிண்ட், குத்துபாவை லேசாக்கி கொள்வது. ஹத்தா எந்த அளவிற்கு தக்கூன பி கதிரி சூரத்து மின் திவால் முஃபஸ்ஸல், திவால் முஃபஸ்ஸலினுடைய சூறாவினுடைய அளவுக்கு சுருக்கிக்கிறது சுன்னத்து. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி குத்துபாவை நீட்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு ஹதீஸே வருது, ஒரு ஹதீஸே வருது. என்னன்னு வருது? ஆ இக்ரவுலில் ஹதீபி தவ்விலல் குத்துபத்தை, குத்துபாவோட சம்பந்தப்பட்ட சில பிரிவு சட்டங்கள்ல ஹதீபுக்கு மக்ரூவாக்கப்படும் குத்துபாவை நீட்டுவது. குத்துபாவை நீட்டக்கூடாது. பயான் ஓவரா பேசுறதுனால பிரயோஜனமே கிடையாது. இன்னொரு ஹதீஸ்ல தெளிவா வருது, நீ தொழுகையை விட குத்துபாவை சுருக்கி கொள்ளுன்னு ரசூலா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தா அப்படியே மாற்றமா இருக்கு. தொழுகை சுருக்கமா இருக்கு, குத்துபா நீளமா இருக்கு. பேசுறத சுருக்கமா இருக்கணும். பயான் எப்பவுமே ரசூலாவுடைய ஹதீஸ் பாருங்க, பயான அத்தீனு அன் நசீஹத்து அல் மர்உ மஅமன் அஹப்ப. நீளமான ஹதீஸ்கள் ஏதோ மொத்த கிதாபுகள்ல ஒரு பத்து பதினஞ்சு தான் இருக்கும், ஒரு இருபது முப்பது இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய ஒன்றரை பக்கம் ஒன்றரை பக்கம் ஒரு பக்கத்துக்கு வர ஹதீஸு ஒரு ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு ஹதீஸ் இருக்கும். எல்லா ஹதீஸுமே ஒன்றரை லைனு, ரெண்டு லைனு, மூணு லைனு, ஒரு ரெண்டே முக்கால் லைனு, நாலு லைன், அஞ்சு லைன் அப்படிதான் இருக்குது. அது அதிகமான ஹதீஸ் ஒரு லைன் தான் இருக்கு. அல் மரு மஅமன் அஹப்ப அஸ்ஸிவாக்கு மத்ஹரத்துல் ஃபமி வரவாத். ரசூலா பேசின பயான் எவ்வளவு ஒட்டுருக்கமா பேசியிருக்காங்க பாருங்களேன். நம்மகிட்ட நீங்க மிஸ்வாதி மிஸ்வாக்கு பத்தி பயான் பேசணும்னா அரை மணி நேரம் பேசுவோம். ரசூல்லா எவ்வளவுதான் பேசுனாங்க? அசிவாக்கு மத்ஹரத்துல் ஃபமி ஓ மரலாத்துல் ரப்பி, அவ்வளவுதான் சொன்னாங்க. ஒட்டுமொத்த சஹாபாக்கள் மிஸ்வாக் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இந்த பயானுக்கு பவர் இருக்குது? நாம அரை மணி நேரம் பேசுறோம், ஒரு மணி நேரம் மிஸ்வாக் பத்தி பயான் பேசுறோம், ஒருத்தவனும் மிஸ்வாக் செய்ய மாட்டான் அந்த பயானை கேட்டுட்டு. ரசூலா ஒரு வரி சொன்னாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு சஹாபாக்களும் மிஸ்வாக் செய்யறாங்க. நாம ஒரு மணி நேரம் பயான் பேசுறோம், ஒரு ஆள் மிஸ்வாக் செய்ய மாட்டான் அந்த பயானை கேட்டுட்டு. எதனால? அந்த ஒரு வரிக்கு பவர் இருந்த பவர் இந்த ஒரு மணி நேரம் பேசுற பயானுக்கு அந்த பவர் இல்லையே. ஏன்? ரசூல்லா சொன்ன ஒரு வரிக்கு இருந்த பவர் நாம இன்னைக்கு ஒரு மணி நேரம் மிஸ்வாக்கினுடைய சிறப்புன்னு பயான் பேசுனா அந்த பவர் இல்லையே, யாரும் கேட்க மாட்டாங்களே, அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்களே. ஏன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ரசூல்லாவினுடைய சொல் செயலாகவும் இருந்தது, நம்முடைய சொல் சொல்லில் மட்டும்தான் இருக்கின்றது. சலாம் சலாத்தின் சிறப்புன்னு பேசுற ஆலிமு அவரே சலாம் சொல்ல மாட்டார் யாருக்கும். சலாமின் சிறப்புன்னு பயான் பேசுற ஆலிமே யாருக்கும் சலாம் சொல்ல மாட்டார். பொறுமையின் சிறப்புன்னு பயான் பேசுற ஆலிமே பொறுமையா இருக்க மாட்டார். சொல்றது புரியுதா? ஆஹ் வீட்டிலே குரான் ஓதுவோம் அப்படின்னு பயான் பேசுற ஆலிமே வீட்டுல குரான் ஓதுறது இல்லையே, அவரே வீட்டுல படுத்து தூங்குறாங்க, டிவி ஓடிட்டு இருக்கே. மார்க்க கல்வியின் சிறப்புன்னு பேசுற ஆலிமே அவர் பிள்ளைய ஸ்கூல் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்காரு, காலேஜ் சேர்த்து விட்டுருக்காரு, மரசால சேர்த்து விட மாட்டேன்றாரு. ஏங்கன்னு கேட்டாக்க நான் கஷ்டப்பட்டது போதும்னு சொல்றாங்க. நான் கஷ்டப்படுறது ஏன் உன் பிள்ளைய மதரசால சேர்த்து விடல, நான் கஷ்டப்படுறது போதும், அதுல என் பிள்ளையும் கஷ்டப்படணுமா? ஆனா பயான் தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின், மார்க்க கல்வியை தேடி கற்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆணின் மீதும் பெண்ணின் மீதும் கட்டாய கடமை. உத்துலபுல் இல்ம வலவ் பிஸ்ஸீன், சீன தேசத்திற்கு சென்றாத கல்வியை கற்குங்கள். இல்ல தலவு அஜ்னிஹத்தஹா, மலக்குமார்கள் தன் ரெக்கையை விரிக்கிறார்கள் மார்க்க கல்வியை கற்கக்கூடிய மாணவர்களுக்கு. இன்னைக்கு உலக கல்வி மக்களுடைய உள்ளத்திலே பெரிதாக விட்டது. பயான் பேசுறாரு, இவர் கல்விலேயே அப்படிதான் இருக்கு. அதனால அந்த பயானை கேட்டு எவனும் என்ன பண்ண மாட்டான், பிள்ளைய மாசால போய் சேர்க்க மாட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல் செயலாகவும் இருந்தது. நம்முடைய சொல் சொல்லில் மட்டும்தான் இருக்கின்றதே ஒழிய செயலில் இல்லை. அதனாலதான் நம்ம ஒரு மணி நேரம் பயான் பேசினாலும் அதை எவனும் கடைபிடிக்க மாட்டோம். ரசூலுல்லாஹ் ஒரு வரி சொன்னாலும் அதுல ஒரு பவர் இருந்துச்சு, அதுல ஒரு வசன் இருந்துச்சு, அதுல ஒரு எடை இருந்துச்சு, மதிப்பு இருந்துச்சு. எல்லாரும் அதை கடைபிடிச்சாங்க பாருங்க. சொல்றது புரியுதா? எதுக்காக இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஆஹ் கல்வியை கற்கணும். எதற்காக கற்கணும்? முதலில் நாம் நம்மை சரி செய்ய வேண்டும், பிறகு அடுத்தவங்களை சரி செய்யணும். இதுதான் கல்வி. இதற்காக கல்வி கற்றவன் வெற்றி பெறுவான். பிறருக்கு சொல்லணுன்றதுக்காக மட்டுமே கல்வி கற்கிறவன் நஷ்டம்தான் அடைவான். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இல்லா அறிந்து கொள், இல்லா ஆனாலும் இதா தலபல் ஜாக, ஒருவன் பதவியை தேடுகின்றான். பதவி என்ன செய்யக்கூடாது? ஆசைப்படக்கூடாது. தலைவராகணும், முதலமைச்சர் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு பதவி பட்டாளத்தை மார்க்கத்துல ஆசைப்படுவது அழகில்லை. ஆனா ஒருத்தவன் பதவியை ஆசைப்படுறான், தேடுகிறான். இதா தலபல் ஜாக, ஜாகனா என்ன? பதவி. ஜாகனா என்ன? பதவி. உப்புல் ஜா, பதவி ஆசை. இந்த பதவி ஆசையை ஒருவன் தேடினால், எதற்காக தேடினால்? லில் அம்ரி பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவதற்காக, வன் நஹி அனில் முன்கர், தீமையை தடுப்பதற்காக, வ தன்ஃபீதில் ஹக்கி, சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக, வயஅஸா வயஅஸா வயஅஸாசித்தீன், தீனை கண்ணியப்படுத்துவதற்காக, லாலி நப்சிஹி, அவருக்காக அவர் பதவியை ஆசைப்படவில்லை. இதற்காக அவர் ஆசைப்பட்டார்னா வ ஹவாஹு, அவருடைய அந்த ஆசை ஃபயஜூசு தாலிக, அது அவருக்கு ஜாயிஸ் ஆகும். பதவி ஆசைப்படலாம். எதுக்காக ஆசைப்படலாம்? நான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படலாம், நான் கவுன்சிலர் ஆகணும்னு ஆசைப்படலாம். எதுக்காக? நான் கவுன்சிலர் ஆனாதான் நல்லதை ஏவி தீமையை மக்களுக்கு மத்தியில தடுக்க முடியும். தெருவில் போற வரவனா இருக்கிறேன், நான் சொல்றேன், ஏய் சாராயம் குடிக்காதன்னு சொல்றேன், பாய் நீ ஒரு ட்ரிப்பு குடி பாய்ன்னு சொல்லுவான். இதே போலீஸ்காரனா இருந்தா நம்ம முன்னாடி சாராய பாட்டில தூக்குறதுக்கு பயப்படுவான், தொடரடிக்கு போவானா இல்லையா? அதுக்காக போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படலாம், அதுக்காக கவுன்சிலர் ஆகணும்னு ஆசைப்படலாம். இப்ப நான் முதலமைச்சர் ஆனேன்னா மதுவிலக்கு சட்டத்தை நான் கொண்டு வர முடியும், அதுக்காக முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படலாம். எதுக்காக ஆசைப்படக்கூடாது அந்த பதவியை?
காசு கிடைக்கும், பணம் கிடைக்கும், ஒவ்வொரு நாளும் புது புது ட்ரெஸ் வாங்கி போடலாம், ஒரு நாளும் புது புது காரில் போகலாம், ஒரு நாளும் நம்ம போடுற சட்டப்படனே எத்தனை லட்சங்கள் இருக்கும். இதுக்காக ஆசைப்பட்டா அது ஹராம், அது தேவையில்லாதது. எதற்காக ஆசைப்படலாம்? நல்லதை ஏவி. ஏன்னா இன்னைக்கு பல இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த அநீதிகளுக்கு எதிராக என்னதான் செய்யறாங்க? போராட தான் முடியுது. சட்டத்தை மாற்றி எழுத முடியுதா? ஒரு பிரச்சனை சிஏஏ என்ஆர்சி அந்த பிரச்சனை வந்துச்சு, ஆஹ் இல்லை என்ன எல்லாருனாலும் என்னதான் பண்ண முடிஞ்சிச்சு? சட்டத்தை மாற்றி அமைக்க முடிஞ்சிச்சா? சட்டத்தை மாற்றி அமைங்கன்னு ரோட்ல நின்று போராடதான் முடிஞ்சிச்சு. இதுவே அந்த சட்டத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பேனா உன் கையில இருந்துச்சுன்னா, அந்த பதவி உன் கையில இருந்துச்சுன்னா, ஒரு சைன் போட்டு போனா இது சட்டம் கிடையாது, இதை அமல்படுத்த தேவையில்லை அப்படின்ற அந்த பேனா, அந்த பவர், அந்த பதவி உன் கையில இருந்தா நீ போராட்டம் பண்ணணுமா? தேவையே இல்லையே. அப்ப அதுக்காக பதவியை நீ ஆசைப்படு, அதுக்காக நீ உயர்ந்த ஒரு பதவியில ஒரு ஐஏஎஸ் ஆவோ ஐபிஎஸ் ஆவோ ஒரு கவுன்சிலராகவோ ஒரு விவோவாகவோ ஒரு பெரிய கவர்னராகவோ நீ ஆகலாம், ஆசைப்படு. எதுக்காக? நன்மையை ஏவி தீமையை தடுத்து சத்தியத்தை நிலைநாட்டி இந்த மார்க்கத்தை உயர்வுபடுத்துவதற்காக நீ இதை ஆசைப்படு, தப்பு இல்லை. எதுக்காக ஆசைப்பட்டுறக்கூடாது? லாலி நப்சிஹி, தன் நப்சுக்காக ஆசைப்பட்டு விடக்கூடாது. இப்ப எஜூசு தாலிக்கு இது ஜாயிஸாகும் பி கத்ரி மா, இந்த அளவிற்கு. எந்த அளவிற்கு? யுகீமு பிஹில் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹ்யு அனில் முன்கர், நன்மையை கொண்டு ஏவுவதும் தீமையை கொண்டு தடுப்பதும் எந்த அளவை கொண்டு நிலையாகுமோ அந்த அளவிற்கு இந்த பதவியை ஆசைப்படலாம். அதுக்குன்னு பதவியை ரொம்ப ஆசைப்படாத. நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறதுக்கு எந்த பதவி இருந்தா அதை உன்னால செய்ய முடியுமோ அந்த பதவி ஆசைப்படு. முதலமைச்சரா இருந்தாலே உன்னால எல்லாத்தையும் சரி செய்ய முடியும்னா அதை மட்டும் ஆசைப்படு. நீ பிரதமர் ஆனாதான் எல்லாம் செய்யணும், எல்லாம் செய்ய முடியும்னா பிரதமர் ஆகு. இல்ல நான் இன்னும் பெரிய அம்பானி ஆகணும், நான் வந்து இன்னும் பெரிய ஐநா சபை உறுப்பினர் ஆகணும். நீ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தாலே இந்த ஒரு ஒரு சிறிய பதவியில இருந்தாலே உன்னால என்ன செஞ்சிட முடியும்? நன்மை ஏவி தீமையை தடுத்துட முடியும். உன்னால நன்மை ஏவி தீமையை தடுப்பதற்கு எந்த அளவு உனக்கு தகுதி வேணுமோ அந்த தகுதியை மட்டும் ஆசைப்படணும். ரொம்ப உயரத்தையும் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்றாங்க. வயம்பகி லிதாலிபில் இல்ம், தாலிபுல் இல்முக்கு கட்டாயமாகும். என்ன கட்டாயமாகும்? ஐ யதஃபக்கர ஃபீ தாலிக, இதன் விஷயத்திலே சிந்திப்பது, இதன் விஷயத்திலே சிந்திப்பது, மறுமையிற்காக தேடும் விஷயத்திலே சிந்திப்பது. ஃபைன்னஹு யதஅல்லமுல் இல்ம, ஏனென்றால் அவன் இல்மை அறிந்து கொள்கின்றான். எதை கொண்டு? பிஜுஹுதின் கசீரின், அதிகமான முயற்சியை கொண்டு. கஷ்டப்பட்டு இல்மை படிச்சுக்கிறான். கஷ்டப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறான், சும்மாவா? காலையிலேருந்து நைட்டு வரைக்கும், இடையில ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கேப், அவ்வளவுதான். முதல் கால் டு பத்தே கால் ஃப்ரீ டைம், மதியானம் ஒன்று டு ரெண்டு ஃப்ரீ டைம், மற்ற எல்லா ஃபுல் நேரம் அல்லா ரசூல் குரான் தானே படிக்கிறோம், மார்க்கத்தை பற்றி தானே படிக்கிறோம். இதெல்லாம் நைட் பத்து மணிக்கு பிறகு உட்காந்து படிக்கிறோம். காலைல அஞ்சு மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு வர்றோம். அப்ப இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறேன்னு இந்த எளிமை இந்த கஷ்டப்பட்டு நீ படிக்கிற இந்த அதிகமான முயற்சியை கொண்டு படிக்கக்கூடிய இந்த இல்ம ஃபலா யஸ்ரிஃபுஹு அதை திருப்பி விடாது, அவன் திருப்பக்கூடாது. இல துன்யல் ஹகீகரத் ஹகீ ஹகீரத்தில் கலீலத்தில் ஃபானியா அழியக்கூடிய அழியக்கூடிய ஃபானியான்னு என்ன தம்பி? அழியக்கூடிய அர்த்தம். ஃபனா எஃப்னின்னு அழிந்தான். அழியக்கூடிய குறைவான கேவலமான உலகத்தின் பக்கம் அதை திருப்ப வேண்டாம். இந்த துனியாவை அதன் பக்கம் திருப்பிடாதீங்க. ஏன் தெரியுமா? துன்யா அகல்லு மினல் கலீலி துன்யா அகல்லு மினல் கலீலி. இந்த துனியாவாகிறது குறைவிலும் குறைவானது. அகல் மிக குறைவானது, மினல் கலீல் குறைவானதிலிருந்தும் மிக குறைவானது. வ ஆஷிகுஹா இந்த உலகத்தை ஆசைப்படுபவன் அசல்லும் மினல் ஜலீல் கேவலமானவனிலிருந்தும் கேவ மிக கேவலமானவன். இந்த துனியாவை ஆசைப்படுறவன், இந்த உலகம், இந்த போனு, வீடியோ கேமு இப்படின்னு ஆசைப்படுறவன் கேவலத்திலும் கேவலமானவன். துசிம்மு பிசிஹரிஹா இந்த உலகம் தன்னுடைய சூனியத்தை கொண்டு ஒரு கூட்டத்தை, கௌமன் ஒரு கூட்டத்தை செவிடாக ஆக்கிவிடும். ஒ குருடனாகவும் ஆக்கிவிடும். இந்த துனியா என்ன பண்ணும் தம்பி? செவிடனாக்கிடும், குருடனாகவும் ஆக்கிடும். இந்த துனியால ஒரு சூனியம் இருக்கு. இந்த உலகத்துல ஒரு இந்த உலகம்ன்றது ஒரு சூனியம். என்ன பண்ணிடும்? தன்னுடைய சூனியத்தை கொண்டு ஒருத்தவனை குருடனாக்கிறோம், செவிடனாக்கிறோம். அவன் உலகத்தினுடைய ஆசை கல்வில வந்துருச்சுன்னா இவன் என்ன பாவம் செய்யறான்னா தெரியாது, கண்ணுக்கு முன்னாடி யாரும் நிக்கிறாங்கன்னு தெரியாது. சொத்து ஆசை வந்துருச்சுன்னு வை, அம்மாவே கொலை பண்ண துணிஞ்சிருவான். பெத்த அம்மா எத்தனை பேர் கொல்றாங்க சொத்துக்காக ஆசைப்பட்டு. ரீசெண்டாக கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு ஊர்ல பெத்த அம்மாவே கொண்டுட்டாங்க. பெத்த அம்மா வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க ஒரு வீட்டுல. எவ்வளவு நடக்குது. அவனை குருடனாக்கிறது. அவங்க அம்மா கத்துற சவுண்ட் இவன் காது கேட்க மாட்டேங்குது, செவடனாக்கிறது இந்த துன்யா, இந்த உலகத்தினுடைய ஆசை. அதான் சொல்றாங்க, துசிம்மு பிசிஹரிஹா கௌமன் வ துஅமா. இந்த உலகம் தன்னுடைய சூனியத்தை கொண்டு தன்னுடைய சூனியத்தை கொண்டு ஒரு ஒரு கூட்டத்தை குருடனாக ஆக்கிவிடும், செவிடனாக ஆக்கிவிடும். ஃபஹும் முத்தஹய்யிரூன பிலா தலீலின், அதாவது லா யஹ்ததூன இலா தரீகில் ஹக்கி வஸ்ஸதாத், ஹக்குடைய பாதையிலே, நேரான பாதையிலே அவர்களால் செல்ல முடியாது. பல் மாறாக எத்த ஹைய எத்த ஹையூன தடுமாறி விடுவார்கள். தஹையர்னா தடுமாறினான்னு அர்த்தம். முத்தஹையரூன தஹையர் என்னமா சல்மான அர்த்தம்? தரிமாறி விடுவார்கள். பிலா தலீலின் ஆதாரமே இல்லாமல்.
ஆதாரம் இல்லாமல் எங்க போறோம், யார்கிட்ட பேசுறோம், என்ன பண்றோன்றதே அவனுக்கு தெரியாது. அழிவின் பக்கமும் நாசத்தின் பக்கமும் சென்று விடுவார்கள். ஆகவே நாம் கற்கக்கூடிய கல்வியை அல்லாஹ்விற்காக, ரசூலுக்காக ஆசைப்பட வேண்டும். இந்த அற்ப உலகிற்காக நாம் ஆசைப்பட்டால் நாம் கேவலத்திலும் கேவலமானவர்கள் என்பதை ஒரு காலமும் நம்மால் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தஆலா இந்த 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 இல்மை, இந்த இல்முத்தீனை அல்லாஹ்விற்காக, ரசூலுக்காக, மார்க்கத்திற்காக கற்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم.